ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முதலாம் படை வீடு முருகன் கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட் பின்னாடி சமணர் குகை என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே தான் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி குகை அமைத்து சமணர்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படக்கூடிய ஒரு சரித்திர புகழ் வாய்ந்த இடம் இருக்குது. அந்த இடத்த காட்டுறேன், அதை பற்றின விவரத்தை சொல்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கி துரதிருஷ்டவசமாக இது பூட்டி இருக்குது. என்ன காரணம்னு தெரியல. இது திறந்திருந்தால் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே போய் பார்த்து சில டீட்டெயில்கள், அங்கே உள்ள கல்வெட்டுகளை பற்றி நான் விலாவரியாக சொல்லியிருப்பேன். சரி ரைட்டு, முடிஞ்ச அளவுக்கு வெளியிலேருந்தே கவர் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இது இந்த மடத்தில் இருந்து இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள் மற்றும் இங்கே உள்ள முக்கியஸ்தர்களை கல்வெட்டாக பதிச்சிருக்காங்க. இதுதான் அந்த குகை. கேட் போட்டு மூடியிருக்கா. ஓகே, இந்த குகைக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி மதுரை ஆண்ட மன்னர் குலசேகர பாண்டியனால் கல்வெட்டு செதுக்கப்பட்ட அந்த கல்வெட்டு அங்கே இருக்கும். அவர் இந்த இடத்த அமைச்சு இந்த சமணர்களுக்காக கொடுத்துருக்கார். ஹாய் நண்பர்களே, உங்களுக்காக திருப்பரங்குன்றம் வரைக்கும் போய் அந்த சமண குகையில் உள்ள விஷயங்களை பற்றி உங்களுக்கு விலாவரியாக சொல்கிறதுக்காக நான் முயற்சி செஞ்சேன். ஆனால் முடியலை, துரதிருஷ்டவசமாக அது பூட்டி கிடந்துச்சு. இனி வருகிற ஞாயிற்றுக்கிழமை அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலையும் சொல்கிறேன். சமணர்கள்ன்றா யார், அவங்க ஏன் தமிழகத்தை விட்டு விரட்டப்பட்டாங்க, அவங்க முற்று முதலுமாக முழுவதுமாக ஏன் தமிழகத்தை விட்டு துடை தெரியப்பட்டார்கள், என்ன பிரச்சனை என்னங்கிறத பற்றி அடுத்த வாரம் ஆராய்வோம். விவாதத்தில் கண்டிப்பாக கலந்துக்குங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னைய ஃபாலோ பண்ணிக்கங்க. இது மாதிரியான நிகழ்ச்சி இனி அடுத்து தொடர்ந்து நான் கொடுக்குறேன். எப்பயும் போல் உங்கள் ஆதரவை கொடுங்க. நன்றி. நன்றி.